அப்பா, நான் இவரை மனசார காதலிக்கிறேன். இவங்க சொல்ற மாதிரி நாங்க ஓடி போக நினைக்கல. கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க கால்ல விழுந்து மன்னிப்பும் ஆசையும் வாங்க தப்பா நினைச்சோம்.
அப்பா, மூணு நாளா வலை வீசி ஸ்டேட் ஃபுல்லா தேடி புதூர் காட்டு பங்களால இருந்து கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கோம். ஆண்டவர் வீட்டு பொண்ணு ஆண்டவர் மகளை கடத்திருக்கானா ரத்தம் கொதிக்குதுப்பா.
அமுதா கண்ணு, நீ உள்ள போமா. பையன்கிட்ட நான் கொஞ்சம் பேசிட்டு ஒரு நல்ல முடிவா சொல்றேன். போ பிரீத்தி கண்ணு, அக்கா கூட்டு உள்ள போ. உன் பேர் என்ன?
சுதாகர். ஏன் கேக்குறீங்க?
இந்த கை, இந்த கைக்கு மன்னிக்க தெரியாது, தண்டிக்க மட்டும்தான் தெரியும். அமுதா உன்னை விரும்பின காரணத்துக்காக உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன். என்ன வேணுமா கேள். கோல்டு.
அமுதாவும் நானும்
அமுதாவும் நீயும்
அரைகுறையா நிர்வாணமா இருக்கிற போட்டோஸ் கூட என்கிட்ட இருக்கு.
எவ்வளோ வேணும்?
ஒரு நாற்பத்தி நாலு லட்ச ரூபா கொடுத்தா போட்டோவையும் கொடுத்துட்றேன், அமுதாவையும் மறந்துடுறேன்.
முப்பது லட்சத்துக்கு முடிச்சுக்க. உன் போட்டோகிராஃபர் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அவனை ரெடியா இருக்க சொல்லு.
என்ன போட்டோ கடை வெடிகுண்டு வெடிச்சு எரிஞ்சிட்டு இருக்கா? போட்டோகிராஃபர் பாலு விபத்துல எரிஞ்சிட்டானா?
புதூர் காட்டு பங்களாவும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உனக்கு உதவி செஞ்ச மூணு பேரும் எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆண்டவ பெருமாள் காலக்கடவுற பக்தர்கள் கூட்டத்துல ஒரே ஒருத்தன் ஒருத்தன் எச்சை துப்புறதா?
கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். நாங்க பாத்துக்கிறோம்.
வணக்கண்ணே.
வணக்கம்.
வணக்கண்ணே.
ஆ, ம்,
அம்மாக்கு சாத்துக்குடி வாங்கணும். என்ன பகல?
விலையா அண்ணனுக்கா? முன்னெல்லாம் மனசு வெறுத்து மாமூல் கொடுத்துட்டு இருந்தோம். இப்பதாமா அண்ணனுக்காக மனசார காணிக்கையா கொடுக்குறோம். அமரண்ணன் நம்ம ஊர் எல்லச்சாமி மாதிரிமா, எடுத்துங்க.
ஏய், அன்னைக்கு தட்டுல பூவும் பழமும் வச்சு குடுறா.
ஐயோ அநியாயம் அநியாயம். இது ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட்டா நான் படம் எனக்கு பிறந்த மாமன் தான் இல்ல.
என்ன என்ன தகராறு?
வாங்க அண்ணாத்த, நீங்க சொன்னா சரியா இருக்கும்.
என்ன என்ன சரியா இருக்கும்?
அமர சொல்ற நீதி சரியா இருக்குன்னு ஊரே பேசுது. இதோ பாரு அண்ணாத்த, இவன் என் அத்தை பொண்ணு. இந்த சிரிக்கும் மேல பிறந்ததுல இருந்து ஆசை வச்சு பேய அலையறேன். அந்த அம்பிகாபதியோட அதிகமா ஆசை வச்சிருக்க என்ன வேணா வேணான்னு என் லவ் அசால்ட் பண்றா.
நீ என்னம்மா சொல்ற?
சார், ஒரு பொண்ணோட மனச பணத்தை காட்டியோ தங்கத்தை காட்டியோ விலைக்கு வாங்க முடியாது சார். யோ, அது அதுக்கு அந்த ஆளுகிட்ட பவர் இருக்குடையா? பவரு
பவர் நாடி பவர். உனக்காக உன் குடும்பத்தை நான் விட்டா இந்த உலகத்தையே தூக்கிட்டு வர பவர் என்கிட்ட இருக்குடி. உன் கையை பிடிக்கிறது என்ன செய்யணும் சொல்லு.
செஞ்சிருவியா?
ஏய் சொல்லுங்கிறேன். ஏய் சொல்லுடிண்ணா.
செஞ்சிருவியாங்கிற?
ஏய் சொல்லு.
செஞ்சிருவியாங்கிற? இவங்க எல்லாரும் முன்னாடி என்ன ஒரு தடவை தூக்கி காட்டணும்.
தூக்கிட்டா
அப்பவே உன் காலை தொட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இது என்னடி பெரிய பிரமாதம்?
அண்ணே, அமரண்ணே, நம்ம பக்கம் கொஞ்சம் காலை வச்சிருப்போங்க.
யார் இவரு?
இவர் ஒரு நாடி ஜோசியர், பேரு உபதேசி. இவர் சொன்னா எல்லாம் சரியா இருக்குன்னு சொல்லுவாங்க. பாக்குறியா?
நீங்க ஜோசியத்தை நம்புறீங்களா?
நம்பலாமான்னு பார்க்கலாம். வா.
வாங்க வாங்க, உங்க கடந்த காலம் எதிர்காலம் எல்லாம் இதுல இருக்கு.
ம்,
சொல்லட்டுமா?
சொல்லாமா?
ம்.
ம்
ஆட்சியுடன் அதிகார துரையும் ஒத்து, அவனியில் நல் மதுராவதி மன்னனவன் பின்னும் ஒத்து, ஒத்ததொரு உலகழியும் உருவழியும் அழியாத அமரத்துவம் உள்ளதிவன் பெயரேயாகி ஆகும் இவன் உக்கும் உக்குக்கும் குலம் செழிக்க வருமகளை உரைப்போம்.
ம் ம்
உரையறியா உலகநாதன் உளமறிந்து மருகும் செல்வி காமி எனும் ஈற்றொடரால் சிவனைச் சாரும்.
போதும்.
அந்த ஜோசியர் என்னமோ சொன்னாரே, என்ன
அவரு என்னென்னமோ சொன்னாரு. மேற்கொண்டு உனக்கு தெரிய வேணான்னு தான் அவர் கையில இருந்து புடுங்கிட்டேன்.
என்னன்னு சொல்லுங்களேன்.
என்ன, என்னுடைய கடந்த காலம் நிகழ்காலம் இதெல்லாம் சொன்னார்.
ம், அப்புறம்
அப்புறம் என் பேரு, நான் செய்யற தொழில், என் குடும்பம், நான் கல்யாணம் பண்ணிக்க போற பெண்ணோட பேரு, இதெல்லாம் சொன்னார்.
ம்
மறைமுகமா சொன்னார்.
உங்க மனைவியா வரவங்க பேர் என்னவா?
அது அது வந்து அது சிவகாமின்னு சொன்னாரு. அது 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 வந்து நான் நான் சொல்ல, அவரு அவரு சொன்னாரு. இதோ இதோ இதுல இருக்கல, இது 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 இதை பார்த்து சொன்னார்.
பொண்ணு சிவகாமின்னா ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்ன?
ஓகே, இங்க வா. என்ன என்ன அந்த சோப்புல அங்க நினைச்சியா? போதுவா போதுவா? பெருசா நம்பிக்கை இல்லை. சும்மா என்ன இங்க கூட்டம்? அஜினா, டேய் இங்க வா. என்னாச்சு?
மங்காவை லக்ஷ்மி டாக்கீஸ் பக்கம் கடத்திட்டு போயிட்டாங்க.
யாரு?
ஆண்டவர் பெருமாள் ஆட்கள்.
ஐயா வந்து
அமரன் மீன் மார்க்கெட்டு காய்கறி மார்க்கெட்ல இருந்து நம்ம ஆட்களை விரட்டிட்டான், வர விடாம பண்ணிட்டான். கொல்லாம் செட் காம்பவுண்ட்ல பயங்கரமா மோதனா, அதுல நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் இறந்துட்டோம். ம் கடைசியா நவத்தூர்ல நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற கிளப்பு பொம்பளைங்க ஹாஸ்டல்ல இருந்த எல்லாரையும் தாக்கி அதையும் அவன் போலீஸ் பண்றான், அங்க அவன் கடத்திட்டு போயிட்டான்.
ஐயா சாய்ச்சிடுறேன். ஏதோ ஆரம்ப அதிர்ஷ்டம் ஜெயிச்சிட்டான்.
அமரன் சாதாரணமான ஆள் இல்லை. அவன் உள் மனசுல ஏதோ உறுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம முழு சக்தியும் உபயோகிக்கணும். அவன் சம்பந்தப்பட்ட யாரா இருந்தாலும் கவனிக்கணும். ஒரே சமயத்துல எல்லா இடத்தையும் பிடிக்கணும். அவன் ஃப்ரெண்ட்ஸ், உறவுக்காரங்க எல்லாரையும் தீர்த்துருங்க. போ.
புதுப்பேட்டையைச் சேர்ந்த லேட் ஜானகிராமனின் பேரனும் திரு ராஜவேலுவின் குமாரனுமாகிய திரு ஜானகி லேட் சிப்பாய் கோவிந்தனின் மகள் குமாரி மா மா மாங்கைக்கரசியை திருமணம் செய்து கொள்ள இன்று நிச்சயம் செய்து பெரியோர்கள் முன்னிலையில் தாம்பூலம் மாற்றி கொ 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 கொண்டார்கள்.
சார் சார் சரிதாங்க. போட்டோமா?
ம்.
இது ஜானி பயலுக்கு. ஓய், சந்தோஷம் தானடா? ம் சரி, அடுத்த ப்ரோக்ராம் என்ன?
அப்போ எல்லாரும் நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டு போலாம்.
சாப்பாடு. அம்மா, நீங்க அரசி சிவகம் எல்லாம் முதல்ல போங்க. எனக்கு பூக்கடை பக்கம் கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
நான் கூட வீட்டுக்கு போயிட்டு.
அமர், நீ வரும்போது சிவகாமி அழைச்சிட்டு வாப்பா. நாங்க முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்கு போறோம்.
அது கூட சார் தான். சிவகாமி, நீ வீட்லயே இரு, நான் கொஞ்சம் லேட் ஆனாலும் வந்துடுறேன்.
வருஷமா தம்பி.
ம்.
ஏ கோவிந்தா, அமெரிக்கா வந்தானா?
அமர், என்னாச்சு?
அம்மா அம்மா ஆ ஆ ஆண்டு பாஸ்ட் ஆண்டு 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 அவனு ஆடு.
I am the boss. சவுத்லயே number one business house நம்மது. Devi finance limited, Devi steel company, Devi electronics, Devi food products, Devi shipping corporation, இப்படி முப்பத்தஞ்சு கம்பெனி, எண்ணூறு கோடி வருஷ வியாபாரம். இது அத்தனைக்கு நான் நான் தான் boss. Get that into your thick skull.
உங்க அப்பா உயிரோட இருந்தப்ப ஒரு தடவை கூட என்கிட்ட இப்படி பேசினதில்ல.
ஏன்னா அவர் ஒரு தடவை கூட உங்களை சந்தேகிச்சதில்ல.
ஏய், இந்த பக்கம் யாராவது வந்தாங்களா? தெரியலப்பா. என்ன விரோதிச்சா விளைவு பயங்கரமா இருக்கும்.
உங்களோட ஒவ்வொரு பிசினஸ் நடவடிக்கையும் நான் சட்டப்பூர்வமா தடை செஞ்சு வச்சிருக்கேன். எஸ், உங்களோட பல கோடி ரூபாய் ஊழலையும் தவறையும் நீங்க சரி செய்யல, ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன்.
G D R, shut up.
நீங்க தான் எங்களை காப்பாத்தணும். எங்க அப்பாவை கொன்ன அதே ஆண்டவ பெருமாளோட ஆளுங்க தான் எங்களை கொல்ல வராங்க. நடந்ததெல்லாம் நான் சொல்றேன்.
வேற உதவி ஏதாவது வேணுமா?
இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் இவர் உயிருக்கு ஆபத்து. இந்த ஊரை விட்டு எங்கேயாவது அனுப்பிச்சிருங்க, எப்படியாவது காப்பாத்திக்கிறேன்.
எங்க கம்பெனி சேர்ந்த கப்பல் தான். இவருக்கு வேண்டிய ஃபர்ஸ்ட் எய்ட் உதவிகளை கப்பல்ல கவனிச்சுக்குவாங்க. தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க.
ரொம்ப thanks.
ஆ, தப்பா நினைச்சுக்காதீங்க, செலவுக்கு வச்சுங்க please. Take care of them.